அன்பர் மனம் கோவில் கொண்ட அமர்குணனே, ஹரி ஓம் நாரணனே, திதியின் காரணனே.
ஹரி ஓம் நாரணனே திதியும் காரணனே.
ஹரி ஓம் நாரணனே, திதியும் காரணனே, அன்பர் மனம் கோவில் கொண்ட அமர்குணனே. என் பணி தவறாது இடரேது மழுகாது.
என் பணி தவறாது நாராயணா.
என் பணி தவறாது இடரேது மழுகாது. என் பணி தவறாது இடரேது மழுகாது. முன்னின்று காப்பாற்றும் முகுந்தா வரந்தா அருள்வாயே.
முன்னின்று காப்பாற்றும் முகுந்தா நல் வரந்தா நல்லருள்தா.
முகுந்தா நல் வரந்தா தந்தருள்வாய். முகுந்தா நல் வரந்தா தந்தருள்வாய். அன்பர் மனம் கோவில் கொண்ட அமர்குணனே. வேதம் படைக்கவும் விமலன் அழிக்கவும் ஆதிநாராயணனே, ஆதிநாராயணனே அனைத்தும் காக்கவும்.
வேதம் படைக்கவும் விமலன் அழிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் காக்கவும்.
தீவினை செய்வோர்க்கு தீவினை செய்வோர்க்கு தினப்படி அழைக்கின்றாய்.
தீந்துணை செய்வோர்க்கு சிலப்பதி அழைக்கின்றாய்.
போதும் நீ தானே எந்த உலகிலே வடிவினிலே இசைதனிலே உலகிலே பல வடிவினிலே நல்கிதுதனிலே உலகிலே பல வடிவினிலே நல்கிதுதனிலே அன்பர் மனம் கோவில் கொண்ட அமர்குணனே.
உலகினிலே வடிவினிலே அமர்குணனே அமர்குணனே
அமர்குணனே. ஓ நமோ நாராயணா, ஹரி நமோ நாராயணா, ஹரிஓ நமோ நாராயண நமக. பராபரத்திலே விரதோண்டி, பரத்திலே சுமொண்டி, சிவத்தில் சத்து தோண்டி, சக்திக்கு நாதம் ஒண்டி, நாதத்தில் வந்து ஒண்டி, விந்துவிடைய சதாசிவம் ஒன்றி, சதாசிவத்தில் மகேஸ்வரனும், சதாசிவத்தில் ருத்ரனும், ருத்ர விஷ்ணுவும், விஷ்ணுவிட பிரம்மாவும், பிரம்மாவில் ஆகாயமும், ஆகாயத்தில் வாயும், வாக்குவிட தெய்வம், தேவடை அப்புவும், அப்படியே பிரதிவும் நரமுக பட்சிகளும் தாவர சங்க மாதிகளும் தோன்றி மீண்டும் யாவும் தோன்றிய மனிதனே ஒடுங்கிடவா ஒடுங்கிட யாவும் மீண்டும் படைக்கப்படுவா. அந்தப்படி எந்தெந்த பிரம்மா ஆதிகளே ஜனகர், சந்தனர், சனத்குமாரர், சனசுதசர் என்ன நான்கு உற்பத்தி செய்தார். அவர்களோ சிவபெருமானை கண்டு வணங்கி ஆசி பெற்று சர்கை, கிரிகை, யோகம், ஞானம் என்ற மந்திரங்களை கற்று சனகாதி முடிவாக ஆசி பெற்றனர். அதைக் கண்ட பிரம்மா மறுபடியும் உற்பத்தி செய்யப்பட்ட போது அவரது வருகை நானும் ஆத்மாவின் மனுஷனும் கட்டவள தக்கனும் பெருகிற குழியிலும் புலவர் நாவிலும் புலவசே தாதலும் ஆத்திர கல்லும் ஆங்கிரசர் முகத்திலும் கிருதி கரத்திலுமாக 10 பேர் தோற்றுவிக்கப்பட்டனர். அந்த 10 பேரில் 9 பேர்கள் இல்லறத்தை ஈடுபட்டு திருமணம் செல்ல புறப்பட்டாரும் என்னையும் திருமணம் செய்து வாழ எமது தந்தை சொன்னதை மறுத்ததால் பூலகத்தினனை கந்தனாக பிறக்கும் என்று சொல்லித்தான். அப்பேற்பட்ட கந்தனாக பிறந்து என் தமையன் தக்கன் கொடுத்த சாபத்திற்கு கிடக்க சிரசாகப்பட்டது. 1008 கூறுகள் தக்கும் சாபத்தை பெற்றோர். நாராயண நமக, நாராயண நமக, நாராயண நமக, நாராயண நமக, நாராயண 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 நமக. நாராயணா கேசவாயா மாதவாயா நாராயண நமக. இந்த ஒண்ணு எனக்கு புரியலையே, இல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஒன்றும் புரியலன்னா இப்போ வந்து தலை வெடிக்க வெடிக்கும் சொல்றீங்க. நாங்களும் பார்க்கல, இங்க உட்காந்துருக்க மக்கள் ஒரு
இல்ல நான் பக்கமேளத்து மேல பெரிய நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா என்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து ஏன் தலை வெடிக்குன்னு சொன்னோம்னா நீங்க வாசிக்கிட்டு இருக்கீங்களோ அப்பயே தெரிஞ்சு வச்சு. இப்ப இது ரொம்ப நாள் திட்டம் போல இருக்க முடியாது, அவரே ஓங்காரமா அடிச்சுக்கிட்டு இருக்காப்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப ஆமா.
ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலை வருத்தப்படுறா நான் கிடையாது, சத்தியமா சொல்றேன். எல்லா வல்ல பெருமை கிடங்க எத்தனை பெரிய சிரசு வெடிச்சாலும் கூட நான் அதை பத்தி வருத்தப்படுற ஆளே இல்லை. எக்கு தப்பாங்கன்னா தலை வெடிச்சிச்சுன்னா கண்டிப்பான முறையில் உங்க 4 பேருமே கூட்டி வந்திருக்கேன். அங்கேயும் ஒரு நாடகத்தை போடுவான், விட்டுறக்கூடாது, பாக்குறது பக்கத்துல இருந்து எடுத்துக்குவோம். ஆக அப்படிப்பட்ட பொன்னான திருச்சபையில் பெருமைகளை செத்தாலும் அக்கடக்கணம், லிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாகரணம், நீதி சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், யோக சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சவுன சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், உருவ சாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரவாரம், நாடகம், நிறுத்தம், சுத்த பிரம்மம், வீணை, வேணு, மிருதங்கம், தாளம், அத்திர புரட்சை, கனக புரட்சை, கத புரட்சை, வெத புரட்சை, ரத்ன புரட்சை, பூமி புரட்சை, சங்கர விளக்கணம், மல்லையுத்தம், அகுருசரம், வித்து வேசரம், மதன சாஸ்திரம், மோகனம், வசீகரணம், ரதவாதம், காந்திரவாதம், வைப்பிலவாதம், கௌதுவாதம், தாதுவாதம், காவுடம், நட்டம், முட்டி, ஆகாய கமனம், ஆகாய பிரவேசம், அதிசயம், இந்திர ஜாலம், மகேந்திர ஜாலம், அக்கடி தம்பம், சலதம்பம், சுக்குடதம்பம், கண்ணதம்பம், கனகதம்பம், திட்டித்தம்பம், வாக்குத்தம்பம் என்று போற்றக்கூடிய கலைகள் 64களுக்கு அதிபதியாக வரக்கூடிய தாயவள் தூயவள் பதமாடி பெருமைகள் சேர்த்தால் அனைவர்களுக்கு பெருமை ஏற்படும் நோக்கத்தை கிடங்க அண்டவனுடைய பொற்பாதம் அணிந்தால் சிறப்பு, வினைகளை தீர்க்கக்கூடிய பெருமான் விநாயகர் பெருமான். எனவே அற்புத கீர்த்தி வேண்டில், ஆனந்த வாழ்க்கை வேண்டில், நற்பொருள் தருதல் வேண்டில், நலம் எல்லாம் வணங்க வேண்டில், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியத்தில் இருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரி பொய்யில்லை கண்ட உண்மை. அஞ்சு கரத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு, அஞ்சு யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு.
அஞ்சு கரத்தை ஆனை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. ஓம் கணபதி ஓம் ஹரி ஓம் கணபதி ஓம்.
ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம்.
அஞ்சு கரத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. என்னிலும் உன்னிலும் திருமுகம் காட்டி சிரிக்குது வேழமுகம். விழி மண்ணிலும் கூட பொன்னாய் மிளிரும் அழகு யானை முகம்.
என்னிலும் உன்னிலும் துருவமும் காட்டி சிரிக்குது வேலமுகம்.
கண்ணின் மண்ணில் காட்டி நடக்கும் என்றும் பாடுமுகம். கண்ணின் மணியாய் கதிரின் ஒளியாய் உலகை காக்கும் முகம்.
கண்ணின் மணியாய் கதிரின் ஒளியாய் உலகை காக்கும் இடம்.
என்னிலும் எழுத்திலும் ஏற்றிலும் காட்டிலும் சுமையை சேர்க்கும் முகம்.
அஞ்சு கரத்தை ஆனை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. அகர முதல எழுத்துக்கள் எல்லாம் அறிய விதைத்தானே. ஆனந்தமயமாய் இல்லமிறங்க செல்வத்தை குவித்தானே.
அகர முதல எழுத்துக்கள் எல்லாம் தலைவன் அவன்தானே.
ஆனந்தமயமாய் இல்லமிறங்க செல்வத்தை குவித்தானே. சாலைகள் எங்கும் ஏழைகள் தங்கும் இடத்தில் வசிப்பானே.
சாலைகள் எங்கும் ஏழைகள் தங்கள் இடத்தில் வசிப்பானே.
செல்வங்கள் எழுந்தவர் அனைவர் படைக்கும் பஞ்சத்தை ருசித்தானே.
அஞ்சு கரத்தை ஆனை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. மந்திர சொல்லுக்கும் தந்திர வில்லுக்கும் தலைவன் அவன் தானே.
மந்திர சொல்லுக்கும் தந்திர வெள்ளுக்கும் தலைவன் அவன்தானே.
நல்ல கல்வியும் கலையும் எங்கு செழித்திட காட்சிகள் தந்தானே. இகழிசை நாடகம் எது வென்றாலும் முதல் வண்ணவன் தானே.
இயலிசை நாடகம் எது வென்றாலும் முதல்வன் அவன் தானே.
ஈந்தவன் நெஞ்சம் குனிந்திட உலகம் தாய்வதை தானே.
அஞ்சு கரத்தை ஆனை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. ஓம் கணபதி ஓம் ஹரி ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம் ஹரி ஓம் கணபதி ஓம் என்று எல்லா வல்ல பெருமாள்.